என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளிடி ஜோதிடம் முகவை டிவியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக இந்த 12 ராசிகளில் ஒரு சில ராசிகளுக்கு அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அதிகமாக கோபப்படக்கூடியவர்கள் யார்? அதிகமாக பாசம் வைக்கக்கூடியவர்கள் யார்? அதிகமாக கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள் யார்? 12 ராசியும் ஒவ்வொன்றும் ஒரு விதம். இந்த நெருப்பு ராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மேசம், சிம்மம், தனுசு. அவங்க வேலையும் சரி, உழைப்பும் சரி, செயல்பாடுகளும் சரி கடுமையானதாக இருக்கும். கோபமும் அப்படி தான் இருக்கும். ஒரு விஷயம் நம்ம சொல்லுவோம், கோபம் உள்ள இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவோம். அப்போ இவங்ககிட்ட கோபமும் அப்படி தான் இருக்கும், குணமும் அப்படி தான் இருக்கும். நினைத்ததை நடத்தியே முடிப்பவர்கள் இவர்கள். மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்காது. எதையும் டைரக்டாக பேசுவாங்க, இப்படி தான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. அப்போ இவருடைய கோபத்தினுடைய வெளிப்பாடு நல்லதா கெட்டதா? நல்ல விஷயத்துக்கு தான் கோபப்படுவாங்க. அது சரியாக செயல்படுகிற போது, சரியாக செயல்படுத்துகிற போது, உண்மையை பேசுகிற போது, ஒரு விஷயம் நமக்கு தவறுதலாக நடக்கப் போகிறது என்று வெளிச்சத்திற்கு வருகிற போது நேரடியாக நேருக்கு நேராக பேசக்கூடியவங்க. அப்போ கோபம் வரல, நியாயமானதாக இருக்கும். இந்த மேசம் காட்டு தீ, சிம்மம் விளக்கு தீ, தனுசு யாக குண்டத்தில் எரியக்கூடிய தீ. பார்த்தீங்களா, அக்கினியில் இவ்வளோ விஷயம் இருக்குது. இந்த மாதிரி தான் அவருடைய குணாதிசயங்கள், அவருடைய கோபங்களும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்ல. எஸ். அப்போது பாசத்தின் விடிவெள்ளி, ஆனால் பிரச்சனைகளை கடந்து போவதற்காக போராடக்கூடியவர்கள் அப்படின்னா இந்த மீனம், கடகம், விருச்சிகம்.
அவங்களாம் பாசத்தின் விடிவெளி, எல்லோர் மீதும் அன்பு காட்டக்கூடியவர்கள், எல்லோர் மீதும் பாசமாக இருக்கக்கூடியவர்கள். பாசத்தில் அவங்க கிட்ட யாரும் ஒட்டாது. ஆனால் அவருடைய வாழ்க்கை வாழ்வாதாரமும் பொருளாதாரமும் உயரும் குறையும், உயரும் குறையும். என்னடா வாழ்க்கை! யாரை நம்பினாலும் அது நமக்கு பாதகமாகிவிடுமோ என்ற பயத்தோடையே வாழக்கூடியவர்களாக இந்த கடகம் இருக்கிறார். இந்த கடகம், விருச்சிகம், மீனம் மூன்றும் நீர்தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நீராக இருக்கிறது. ஆற்றுப்படுகையாய் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நீராக இருக்கிறது கடகமெல்லாம். ஆற்று நீர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த விருச்சிகத்தில் ஒரு குட்டையில் எல்லா நீரும் கலக்கிறது அல்லவா? இது எந்த நீரை தேர்ந்தெடுப்பது, தெளிய வைப்பது என்ற நிலை புரியாத நிலையாக விருச்சிகத்திற்கு இருக்கிறது. எல்லாம் புரிகிறது, என்ன செய்கிறது, போயிட்டு போகட்டும் பாவம் அப்படிங்கிற நீராகத்தான் இந்த மீனம் இருக்கிறது. மற்றவர்களுக்காக வாழ வேண்டிய சூழ்நிலையில் அந்த மீனம் பயணிக்குது. தனக்காக வாழப்போனால் பிரச்சனையை விருச்சிகம் சந்திக்குது. எல்லோர் மீதும் பாசம் காட்டினால் அவர்கள் என்னை வெறுக்கிறார்கள், என்னை தூற்றுகிறார்கள், என்னை பேசுகிறார்கள், எனக்கு கோபம் வருது, வெறுப்பு வருதுன்னு கடகம் நினைக்குது. எவ்வளோ பெரிய விஷயங்களை தாங்கி இந்த ராசிகள் இந்த உலகத்தில் பயணிக்க வேண்டியிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இந்த ரிஷபம், கன்னி, மகரம் நில ராசிகள், நில தத்துவத்தை பெற்றவர்கள். இந்த நில தத்துவத்தை பெற்ற ராசிகள் ஒரு நிலையான ஒரு நிலையில் நம்ம வாழ முடியுதான்னா பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒன்று இடத்து பிரச்சனை, ஒன்று சொத்து பிரச்சனை, நில பிரச்சனை. இதையும் தாண்டி நம்ம மகிழ்ச்சிகரமாக வாழணும்னு நினச்சோன்னா கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கு. குடும்பத்தில் உள்ளவனே நம்ப மாட்டேங்கிறான், நம்ம பொண்டாட்டி வழியே நம்ப மாட்டுது, நம்ம உறவுகளையே நம்ப மாட்டுது. இதையும் தாண்டி நாம் யாரோடாவது பழகினால் அந்த பழக்கம் வேறு விதமாக வருகிறது. எப்படி வேறு விதமாக வருகிறது? ரிஷபம், கன்னி, மகரம்.
ஆனால் கடைசியில் ஒரு வெற்றியாளனாக, பொருளாதார நிபுணராக இவர்கள் தனக்கு சுயநலத்தை தவிர மற்றவர்களுக்காக எப்போதும் ஒருபோதும் செலவழிக்க மாட்டாங்க. இந்த செலவு என்பது தனக்கு தன் குடும்பத்திற்கு முக்கியமாக இருக்கும். அதை தாண்டி வீண் செலவு செலவழிக்க வேண்டிய அவசியம் அவர்களுக்கு இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனாலும் அவர்கள் பல நேரங்களிலே பல சூழ்நிலைகளிலே பல பேருடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகி வாழ்க்கையில் முன்னேற வேண்டியிருக்கு. என்னையா உலகம் இது, அப்படித்தானே? சரி, இந்த இடத்துல மிதுனம், துலாம், கும்பம் இதை காற்று ராசிகள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த காற்று ராசியினுடைய தன்மை என்னன்னா, யார் எங்கே என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத அப்படியே உள்வாங்கி மற்ற பக்கம் செலுத்தும். அப்படிதானே காற்று, அப்படியே வரக்கூடிய காற்று அப்படியே போய்கிட்டே இருக்கும். காற்று ராசியினுடைய தன்மையிலேயே மூன்று விதமாக இருக்கு. மிதுனத்தினுடைய காற்று என்பது செவி வழியாக கேட்டு உள்ளத்துக்குள்ளே கற்றுக்கொள்வது. நிறைய படிக்காட்டாலும் அடுத்தவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை கேட்டு, காற்று வழியாக கேட்டு அதில் ஞானம் பெறக்கூடிய தன்மையை பெறுகிறார்கள். நிறைய கற்றுக்கும். கதை சொல்பவர்கள், கட்டுரை சொல்பவர்கள், புராண கதை சொல்பவர்கள், இதுவெல்லாம் முக்கியமான கதையாக இருந்தால் தன்பால் ஈர்த்து கொள்ளும். இந்த துலாம் இருக்கிறதே காற்று வழியாக செவி வழியாக வரக்கூடிய கருத்துக்களை இன்னொரு பக்கம் பரப்பும். அது அவதூறாக மாறிவிடும். அது நிறைய கலைநயமிக்க ஒரு விஷயங்களை மனப்பாடம் பண்ணும், படிக்கும், நிறைய படிக்கும். இன்னொரு பக்கம் அது மெருகூட்டி சொல்வதனால் அதில் சில மாறுபாடுகளால் இவங்க சொல்லித்தான் அவங்களுக்கு பிரச்சனை வந்துச்சுங்கிற மாதிரிலாம் வந்துடும். காற்று ராசிக்குள்ள இவ்வளவு விஷயம் இருக்கு. கும்பம் காற்று வழியாக ஓதக்கூடிய மந்திரங்களை எல்லாம் அந்த கும்பத்துக்குள்ளே ஈர்த்து கொள்ளும். இந்த கும்பத்துக்குள்ளே ஈர்த்து கொள்ளக்கூடிய வார்த்தைகளால் அது புனிதமடையும், பெருமையடையும், தன்னை மெருகூட்டி கொள்ளும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கும்பத்தில் கும்பம் வைத்து புரோகிதர்கள் மந்திரம் சொல்லி உச்சாடம் செய்து அதைத்தான் கோவில்களுக்கு குடமுழுக்குக்கு ஊத்துறாங்க.
அப்போ எந்த அளவுக்கு அதை ஈர்த்துக்கொள்கிறது? கும்பத்தினுடைய காற்று என்பது நல்ல காற்றாக இருந்தாலும் தனக்குள்ளே ஈர்த்துக்கொள்ளும், கெட்டதாக இருந்தாலும் ஈர்த்துக்கொள்ளும். மிதுனம் நல்லதை ஈர்த்துக்கொள்ளும், கெட்டதை வெளியேற்றும், இல்லையா? ஆனால் இந்த கும்பம் நல்லதையும் ஈர்த்துக்கொள்ளும், கெட்டதையும் ஈர்த்துக்கொள்ளும். அதுக்காக தான் கும்பராசியில் பிறந்தவங்க தேவையில்லாத தேவையற்ற இடங்களுக்கு போகக்கூடாது. அற்புதமான ஆலயங்களுக்கு போவது, பாசிட்டிவான இடங்களுக்கு பயணம் செய்வது கும்பராசியை வாழ்க்கையில் மென்மேலும் மெருகூட்டி மேலே கொண்டு போயிடும். தேவையற்ற இடங்களுக்கு, நமக்கு பிரயோஜனம் இல்லாத இடத்துல போய் பயணித்தா கும்பம் நெகட்டிவான வைப்ரேஷனை ஈர்த்து கொள்வதனால உடல் ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கை, பொருளாதாரத்திலும் சிக்கலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை கொண்டு வந்துடும். அதுக்காகத்தான் இந்த கும்பம் பாசிட்டிவான இடங்களுக்கு மட்டும் போங்க, நெகட்டிவான இடத்துக்கு போகாதீர்கள் நம்ம சொல்லுவோம். பாசிட்டிவான இடத்துக்கு போனால் நமக்கு புண்ணியமாக இருக்கும், நெகட்டிவான இடத்துக்கு போனால் நமக்கு ஆப்போசிட்டாக நடக்கும். அதனால் ஆலயங்கள், கோவில்கள், புனித இடங்களுக்கு கும்பம் போனால் நல்ல காற்று அவர்களை நோக்கி வரும், நல்லதே நடக்கும், நன்மையே நடக்கும். தேவையற்ற இடங்களுக்கு போனாங்கன்னா தேவையற்ற பிரச்சனை சந்திக்க வேண்டிய வாய்ப்புகளை அவங்களே சந்திச்சிருவாங்க. இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு தன்மைகள் உண்டு, செயல்பாடுகள் உண்டு, திட்டங்கள் உண்டு. ஒவ்வொரு ராசிக்கும் வரக்கூடிய பிரச்சனைகளும் அப்படி தான் இருக்கும். இதையெல்லாம் கடந்து போகணுன்னா வாழ்க்கையில் மகிழ்ச்சிகரமான செயல்பாடுகளோடு செயல்படுத்தணும். ஒவ்வொரு ராசிக்கும் வரக்கூடிய பிரச்சனைகளை கடந்து போகிறதுக்கு அந்தந்த ராசிக்கு உரிய அந்தந்த தெய்வங்களை வழிபாடு செய்து கொள்வது தான் சிறப்பு. நீங்கள் ஒவ்வொரு ராசி லக்கணத்திற்கும் ஒரு தெய்வங்கள் இருக்குது. இஷ்ட தெய்வம், உபாசனை தெய்வம். அந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்கள், வாழ்க்கையிலே ஜெயிச்சிருவீங்க. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நன்றி. கண்டிப்பாக இதை பார்த்துருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கணும் விரும்புகிறவங்க 95 97 35 41 37ங்கிற நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.